நான் வந்து அறிவு திருக்கோயிலுக்கு போயிருக்கிறேன், இது ஆலியாருக்கு போன போது இந்த வேதாந்திரி மகரிஷியுடைய வாழ்க்கை வரலாறு நான் படிக்கலான்னு உள்ள போனேன். மியூசியத்துக்குள்ளார போய் அப்படியே பார்க்கும்போது அவருடைய மகான் யாருன்னு பார்த்தேன். பரஞ்சோதி மகான்னு போட்டிருந்துச்சு. அவருடைய குருநாதர் பரஞ்சோதி மகான். எனக்கு இந்த பரஞ்சோதி மகான்னா யாரு அப்படின்னு நெட்ல போய் ஆராய்ச்சி பண்ணி அவருடைய ஒரிஜினல் நேம கண்டுபிடிச்சேன். நீங்கள் எல்லோரும் உள்ளே வரும் பொழுது திருக்குரானுடைய தாள்கள் பெரிய அளவில் அடுக்கி வைக்கப்பட்ட காட்சியை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். இத்தனை உலமாக்கள் இங்கே வந்து இந்த மேடையை அலங்கரிக்கிற காட்சிகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
இது இந்த திருக்குரான் அடுக்கி வைக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன என்பது பலருடைய கேள்விகளாக இங்கு இருக்கலாம் என்பதற்காக ஒரு சிறிய விளக்கத்தை சொல்லி ஆரம்பம் செய்கிறேன். திருக்குரான் என்பது ஏதோ ஒரு மதத்திற்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட ஒரு மொழியினருக்கோ அல்லது ஒரு நாட்டிற்கோ சொந்தமானது அல்ல. இது மனித குலத்திற்கு அனைத்திற்குமே அனுப்பப்பட்டது. மனித குலத்திற்கு எல்லோ எல்லா எல்லோருக்குமே நீங்க திருக்குரானுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை வாங்கி முதல் பக்கத்தை எடுத்து பார்த்தால் திருக்குரானை பற்றிய ஒரு அறிமுகம் இருக்கும். அது என்னன்னா, இது மனித குலத்திற்கு ஒரு நல்லுரையே அன்றி வேறு இல்லை. குரானை முழுக்க முழுக்க நாம் படித்து பார்க்கும் பொழுது குரானுடைய சாராம்சம் என்னவென்று பார்த்தால், இரக்கப்படு, கருணை காட்டு, அன்பு செலுத்து, உறவினர்களை ஆதரி, யார் மீதும் பொறாமை கொள்ளாதே, யாரை பற்றியும் புறம் பேசாதே, கோல் மூட்டாதே, உனக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளின் மீது நம்பிக்கையின் மீது மோசடி செய்யாதே, அமானியத்தை பாதுகாக்கு, தர்மத்தை செய், புண்ணியத்தை தேடிக்கொள், தேவைக்கு மீறி உள்ளதை தானமாக கொடு, கொடுப்பதை கொடுக்கும் பொழுது யாரையும் இழிவுபடுத்தி கொடுக்காதே, கடும் சொற்களை சொல்லுவதை விட தானம் தர்மம் கொடுத்து அதை சொல்லி சொல்லி காட்டி நோவினை செய்வதை விட கனிவான வார்த்தைகள் பேசுவது மேல், அன்பாக பேசு, கணவன் மனைவியோடு அன்பாக இருப்பது எப்படி. இப்படி திருக்குரான் முழுக்க ஒரு வசனம் கூட யாரும் ஒருவருக்கு சொந்தமானதல்ல, உலக மக்கள் அனைவருக்குமே சொந்தமானதுதான் திருக்குரான். ஏன் அது அரபி மொழியில் எழு இறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, நபிகளார் பிறந்த ஊர் அந்த அரபு நாடு. நபிகளாருக்கு தாய்மொழி அரபு மொழி என்ற ஒரே காரணத்தினால் அவருக்கு அது விளங்க வேண்டும் என்பதற்காக அனுப்பப்பட்டது. நமக்கு அது விளங்கணும்னா நம்முடைய தாய் தமிழ் மொழியில் அதனுடைய மொழிபெயர்ப்பை நாம் அன்றாடம் படிக்கும் பொழுது நிச்சயமாக அது நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது.
இப்ப என்ன இந்த திருமண நிகழ்வுல நான் ஏன் இந்த திருக்குரானை பத்தி பேசணும், ஏன் இந்த உலமாக்கள் எல்லாம் என்று இங்கே வருகை புரிந்து மகிழ்ச்சியாக உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கொரோனா வந்த காலகட்டத்துல, உலகமே இருள மூழ்கி கிடந்த காலத்துல, தொழில்கள் எல்லாம் சாத்தப்பட்ட காலத்துல, உலகமே இருள கிடக்குது, எல்லாரும் வீட்டுல முடங்கி கிடந்த அந்த நேரத்துல இந்த மணமகனின் தந்தை ஷைன் அக்பர் அவர்கள் அவருடைய வீட்டிலிருந்து ஒரு ஒளி ஒண்ணு கிளம்புகிறது. உலகமே இருளு, ஆனா அங்கிருந்து ஒரு ஒளி. எல்லோரும் முடங்கி கிடக்கிறார்கள், எல்லோரும் வேலைகளை இழந்து கிடக்கிறார்கள். ஓடுகிற பஸ் ஓடவில்லை, ஹோட்டல் இல்ல, கடை இல்ல, வியாபாரம் இல்ல. ஆனால் இவரு ஓட ஆரம்பிக்கிறார். என்னன்னா வாய்ப்பை பயன்படுத்துகிறார். கொரோனா காலத்துல ஒரு நல்லது, பல நல்லது நடந்துச்சு. அதுல இது ஒரு நல்லது என்னன்னா, வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம், நாம் ஒரு முயற்சி எடுக்கலாமே அப்படின்னு திருக்குரானை கரங்களிலால் எழுத ஆரம்பிக்கிறார். நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீங்க இல்லையா, அந்த குரானுடைய தாள்கள் வந்து பிரிண்ட் போட்டதல்ல, அது ஒவ்வொரு எழுத்தும் நம்முடைய ஷைன் அக்பர் அவர்களுடைய கரங்களினால் எழுதப்பட்டது. அந்த திருக்குரான் இதுவரை அவருடைய முன்னோர்களுக்கும் அது நன்மை, இனி வருகிற சந்ததியினருக்கும் அது ஒரு காலத்தின் அடையாளமாக, அது ஒரு பொக்கிஷமாக இந்த திருக்குரான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால நம் உலமாக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பட்டம் சூட்டி இருக்கிறார்கள். கத்தீபுல் குரான், குரானை தன்னுடைய கரங்களால் எழுதியவர் என்ற பட்டம் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த திருக்குரான்ல நான் சொன்னதுதான் இருக்குது, சொன்னதுதான் இருக்குது, யார் வேணாலும் படிக்கலாம். ஒரு புத்தகத்தை சொல்ல போனா அன்னைக்கு ஒரு நம்ம நண்பர்கள் நிறைய ஈரோட்டில் இருக்கிறாங்க, அதுல மாற்று மதத்து சகோதரர் சொன்னார், என்னை கேட்டாரு, ஏங்க உங்க வீட்டுல எத்தனை குரான் தர்ஜுமா இருக்குதுன்னாரு. நான் சொன்னேன் ஒண்ணுதாங்க இருக்குதுன்னு. என் வீட்டுல ஏழு குரான் வச்சிருக்கிறேன் அப்படின்னாரு. எப்படிங்கன்னா எங்க போனாலும் அன்பளிப்பா குரானை தான் கொடுக்குறாங்க, அதனால உங்களை விட நான் அதிகமா படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, திருக்குரான் என்பது மறைத்து வைக்கப்பட வேண்டியது அல்ல, அது எல்லோருக்கும் கொடுக்க வேண்டியது. எனவே அந்த திருக்குரானுடைய அரபி வாசகங்களை அதை எப்படி எழுதி வச்சிருக்கிறாரோ அதுல உள்ளதுக்கும் மனவளக்கலை மன்றத்துல உள்ளதுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. நான் வந்து அறிவு திருக்கோயிலுக்கு போயிருக்கிறேன், இது ஆழியாருக்கு போன போது இந்த வேதாந்திரி மகரிஷியுடைய வாழ்க்கை வரலாறு நான் படிக்கலான்னு உள்ள போனேன். மியூசியத்துக்குள்ளார போய் அப்படியே பார்க்கும்போது அவருடைய மகான் யாருன்னு பார்த்தேன். பரஞ்சோதி மகான்னு போட்டிருந்துச்சு. அவருடைய குருநாதர் பரஞ்சோதி மகான். எனக்கு இந்த பரஞ்சோதி மகான்னா யாரு அப்படின்னு நெட்ல போய் ஆராய்ச்சி பண்ணி அவருடைய ஒரிஜினல் நேம கண்டுபிடிச்சேன். வேற யாரும் இல்லை, அவர் பேரு சையத் இப்ராஹிம் தான்.
ஏர்வாடி தான், ராமநாதபுரம். அதுக்கப்புறம் அண்ணன் கூட உட்கார்ந்து சாப்பிட்டேன். கேகேஎஸ்கே கூட வந்து உங்க கூட உட்காந்து சாப்பிட்டேன். அப்ப அண்ணன் பக்கத்துல உட்காந்து சொன்னாரு, தம்பி இது வேற ஒண்ணும் இல்லைங்க, இது எல்லாமே என்னன்னா பொறாமப்படக்கூடாதுங்க, எவன் என்ன செஞ்சாலும் மன்னிச்சிடணுங்க, பொறுமையா இருக்கணுங்க, அமைதியா இருக்கணுங்க, அன்பா இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, இறக்கப்படணும், கோல் மூட்டக்கூடாது. இதைத்தாங்க சொல்லுது. உங்க குரானுக்கும் இதுக்கும் ninety nine point nine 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 எந்த டிஃபரன்ஸும் கிடையாதுங்க என்று சொன்னதுதான் இந்த திருக்குரான் என்பது பொதுமறை. திருக்குரான் என்பது எல்லோருக்கும் சொந்தம். திருக்குரான் என்பது ஆராயக்கூடியது. திருக்குரான் என்பது சிந்திக்கக்கூடியது. ஆகவே வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அந்த திருக்குரான் இலவசமாகவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே வந்தவர்கள் அனைவரும் திருக்குரானை பெற்றுச் செல்லுங்கள், படித்து பாருங்கள், வாழ்ந்து பாருங்கள். ஒரு அமைதியான பூமியை உண்டாக்குவதற்கு தான் திருக்குரான் இறக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மை செய்தியை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது ஆரம்பமாக திருப்பூர் பெரிய பள்ளிவாசலின் சல்மான் மௌலானா அவர்கள் ஒவ்வொரு உலமாக்களும் சில நிமிடங்களாவது இந்த மேடையில் இந்த திருக்குரானை எழுதிய அந்த பொற்கரங்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும் என்று கூறி இப்பொழுது மேடையை உலமாக்களிடம் ஒப்படைக்கிறேன்.